அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். மேசம், சிம்மம், தனுசு லக்னம் ராசிகளில் மேசம், சிம்மம், தனுசு ராசியாக இருந்தாலும் லக்கணமாக இருந்தாலும் இவர்கள் உணவு பிரியர்கள். இவர்களுக்கு உணவு ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. அப்போ உணவு ரொம்ப பிரியமாக சாப்பிடும்போது உணவு ரொம்ப யார் ஒருவர் இந்த மேசத்துலேயும், அதாவது தர்ம திரிகோணத்தில் போய் பிறந்து விட்டார்களோ, இந்த தர்ம திரிகோணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உணவு ஒரு அற்புதமான பிரியமாக சாப்பிடுவாங்க. அவர்களுக்கு யார் உணவு அந்த மாதிரி அற்புதமாக செஞ்சு போடுகிறார்களோ அவர்களுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்படி வந்து அந்த ரசித்து சாப்பிட்ட உடனே வந்து இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஏதாவது செய்யணும், இவர்களுக்கு நமக்கு இவ்வளோ தூரத்துக்கு அருமையாக உணவு கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து இயற்கையாக வந்துடும். அந்த உணவு புசித்தலுடைய தன்மை. அப்போ இந்த மேசத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அதில் யார் புசிக்கக்கூடிய தன்மையுடையது? ஒன்று சந்திரன், லக்கணத்துக்குரியவர், அகல லக்கணாதிபதி. இவங்க லக்கணம், லக்கண புள்ளிக்குண்டான கிரகம், லக்கணாதிபதி மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுல நின்றால் இவர்கள் கண்டிப்பாக இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா வாக்கு கொடுத்து விடக்கூடாது, வாக்கு கொடுத்து விடக்கூடாது. அப்படி வாக்கு கொடுத்து விட்டால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து அது அது இவர்கள் கொடுக்கின்ற ஒரு உணவை சாப்பிட்டு விட்டு அவசரத்தில் கொடுக்கின்ற வாக்கு எதிராளிக்கு உதவுற மாதிரி ஆயிரும், எதிராளிக்கு உதவுகின்ற மாதிரி ஆயிரும். அப்போ எதிராளிக்கு உதவுகின்ற மாதிரி ஆயிரும். ஆனால் நமக்கு சாதகமான நல்ல நிலையில் இருக்கின்ற ஒரு நபர் வந்து என்ன செய்வார், என்ன எதிராளி கூட்டத்தில் போய் நீங்கள் சேர்ந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு மனோநிலை நம்மளை தப்பாக எண்ணக்கூடிய ஒரு நிலை. நம்ம உணவை சாப்பிட்டு அந்த புசித்தலின் மூலமாக நம்ம வந்து ஒரு வாக்கு கொடுத்தோம். ஆனால் அந்த உணவை கொடுத்தவன் வந்து என்ன சொல்கிறான், கெட்டவனாக இருந்தாலும் நம்மளுடைய வாய்மையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் நமக்கு வந்துடும். ஆனால் நமக்கு வந்து சாதகம், நம்ம யாருக்கு உதவி செய்ய வேண்டுமோ அவனிடம் இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனஸ்தாபத்தை வாங்க வேண்டி வரும். இதற்கு ஒரு விவரம் என்ன அப்படின்னா, மகாபாரதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சல்லியன் என்று சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் உண்டு. அவனிடம் இல்லாத வித்தைகள் எதுவுமே கிடையாது. அவ்வளவு தூரத்திற்கு வந்து சிறந்த ஒரு அழகான ராஜா சல்லியன். அவர் வந்து ஒரு திறமைசாலி, எல்லா விதமான போர் தந்திர முறைகளையும் கற்று தேர்ந்த ஒரு அற்புதமான ராஜா. அவர் மகாபாரத போருக்காக தன்னுடைய மருமகன்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்சபாண்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக தன்னுடைய படையுடன் என்ன சொல்றான்னா மகாபாரத போருக்கு வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டிருக்கும்போது என்ன சொல்றான்னா வந்து அவர் அந்த காலத்துல எல்லாம் வந்து என்ன சொல்றான்னா நடைப்பயணம், குதிரை, யானைப்படைகள், தேர், இதுதான். என்னதான் வந்தாலும் என்ன சொன்னான்னா ஒரு பாலைவனத்தை கடந்து வரும்போது பாலைவனத்தில் காற்று, மண் புழுதிகள்லாம் அடிக்குதுங்கும்போது போர் வீரர்கள் வந்து சோர்ந்து போகிறாங்க, இவரும் சோர்ந்து போகிறாரு, தண்ணி எதுவுமே கிடைக்கல. இந்த மாதிரி வந்து பாண்டவர்களுக்கு உதவி பண்ணுவதற்காக சல்லியன் வந்து கொண்டிருக்கிறார், அவரை எப்படியாவது நம் பக்கம் இழுக்க வேண்டும் என்று சொல்லி துரியோதனன் வந்து என்ன செஞ்சிட்டான், இவர் வருகின்ற ரூட்டை பார்த்து இந்த ரூட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உணவுக்கு பஞ்சமானது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டுருக்காங்க. இவர் வருவது தெரிஞ்ச ஒற்றர்கள் மூலமே வருவது தெரிஞ்ச உடனே என்ன சொன்னா, இவருடைய படையை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வருகின்ற வழியில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய டெண்டை போட்டு சமையல்லாம் அவர்களுக்கு தேவையான என்ன சொல்கிறான்னா வந்து இளநீர், மோர், பசிக்கு உடனே தாக கூட இளநீர், மோர், குதிரைகளுக்கு வந்து அருகம்புல், யானைக்கு கரும்பு, தண்ணி வசதி எல்லாம் பண்ணி வச்சுட்டு என்ன சொன்னான்னா துரியோதனன் மறைந்து இருந்து கொண்டான். அப்போ இவங்க வந்து போருக்கு உதவி செய்ய போக வந்தவங்க நடுக்காட்டில் வந்து என்ன சொன்னால் ரொம்ப தண்ணி தேவையோட பாலைவனத்தில் நடந்து வந்திருக்கோம். தூரத்தில் ஒரு டெண்டு தெரியுது, அங்கே டெண்டில் யாராச்சும் இருக்கோன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம்னா அங்கே போய் பார்க்கும்போது மோர் கலக்கி வைக்கப்பட்டுள்ளது, இளநீர் நிறைய வந்து என்ன சொன்னோன்னா குவித்து வைக்கப்பட்டுள்ள, அதற்கு வெட்டுவதற்குண்டான ஆயுதங்கள்லாம் இருக்குது. அப்படின்னோடனே யானைகளுக்கு வந்து என்ன சொன்னால் அருகம்புல் இருக்கிறது, குதிரை மற்ற குதிரைகளுக்கும் எல்லாமே சாப்பாடு இருக்குது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து யானைக்கு கரும்பு இருக்குது, எல்லாம் இருக்குது.
அப்போ இவங்க என்ன சொன்னாங்க, அந்த பசியோடு வந்து நல்லா வந்து என்ன சொன்னாங்கன்னா எல்லா போர் வீரர்கள் எல்லாரும் அரசர் சல்லியன் முதல் கொண்டு அற்புதமாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து என்ன சொன்னான்னா, சரி அங்கே டெண்டில் வந்து கொஞ்சம் விரித்து படுக்கின்ற அளவுக்கு வந்து சில வசதிகள் பூரா வந்து அவன் செஞ்சு வச்சுட்டான். துரியோதனன் செஞ்சு வச்சுட்டான். அப்போ செஞ்சு வச்ச உடனே என்ன ஆச்சுன்னா வந்து இவர்கள் இப்போ இந்த சல்லியன் வந்து நல்லா திருப்திகரமாக இளநீரையும் மோரையும் குடித்து விட்டு, இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நம்முடைய போர் வீரர்களுக்கும் நமக்கும் யாரோ ஒருவர் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி உணவை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, யார் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நம்மளுடைய வயிற்று பசியை வந்து நீக்கி நம்மளுடைய பாலைவனத்தில் நம்மளுடைய வீரர்களுடைய உயிர்கள் போகாமல் காத்த அந்த நபருக்கு நாம் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா, உடல் பொருள் ஆவி எது கேட்டாலும் நான் கொடுப்பேன், ஆனால் ஆளை மட்டும் காணலை அப்படின்னு அவர் வந்து அந்த சந்தோஷத்தில் பேசுகிறார். அப்போ தான் துரியோதனன் வந்து முன்னாடி நின்னான். நான் தான் எத்தனையும் பண்ணி வச்சேன், உங்களுக்காக நான் தான் பண்ணி வச்சேன், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், எனக்கு போருக்கு உதவி செய்யுங்க, எனக்கு போருக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்ன உடனே, என்னடா எதிராளி வந்து முன்னாடி நிற்கிறான், நம்ம வந்து வாக்கை வந்து என்ன சொன்னான்னா இந்த உணவை உண்டு அது அது அதில் இருக்கிற ஒரு இனிமைக்காக நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம்னா, இந்த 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 மாதிரி உணவை ரெடி பண்ணி இக்கட்டான சூழ்நிலை வைத்தவனுக்கு வந்து நம்ம உடல் பொருள் ஆவியை தவிர, உடல் பொருள் ஆவியை தவிர எதை கேட்டாலும் கொடுப்போம், உடல் பொருள் ஆவியையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்ட ஒரு வார்த்தையை துரியோதனம் பிடிச்சிட்டு, எனக்கு போருக்கு உதவி செய்யுங்க, வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்ட்டு போயிட்டான். என்ன செய்வது? மருமக்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உதவி செய்ய வந்த சல்லியன் கடைசியில் மருமக்களுடைய எதிரிக்கு உதவி செய்து இந்த உணவை உண்டதனால் அவன் பூலாங்கிதம் அடைந்து வந்து என்ன சொல்கிறான்னா, சொன்ன ஒரு வாய்மையை காப்பாற்றுவதற்காக போரில் தன்னுடைய உயிரையும் இழந்தான். இது சரித்திரம். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, மேச லக்கணம் மேச ராசி, சிம்ம லக்கணம் சிம்ம ராசி, தனுசு லக்கணம் தனுசு ராசியில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் உணவு பிரியர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதில் சந்திரன் இருந்தாலும் சரிதான், உங்களுடைய லக்னாதிபதி அதில் போய் உட்காந்துருந்தாலும் சரிதான், உங்களுடைய வந்து என்ன சொன்ன ராசியாதிபதி அதில் உட்காந்துருந்தாலும் சரிதான், அந்த மேசம் சிம்மம் தனுசுவில் உங்களுடைய விதி மதி கெதி உங்களுடைய லக்கணாதிபதி இது யார் உட்கார்ந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த உணவால் மாட்டிக்கொள்வீர்கள். உங்களுக்கு என்ன சொன்ன, ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்திருப்பீர்கள், கால சூழ்நிலையால் உங்களுடைய வயிற்று பிணி, வயிற்று நெருப்பால் நீங்கள் வந்து இங்கே வந்து உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் மேசத்தில் யாருக்கு கிரகம் இருந்தாலும், மேசத்தில் யாருக்கு கிரகம் இருந்தாலும் அது சார்ந்த விஷயம் வந்து உங்களை வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு வழியில் வந்து தர்ம சங்கடத்தை கொடுக்கும், தர்ம சங்கடத்தை கொடுக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா ஒரு ஆகுதியை வந்து நம்மளுடைய உடல் ரீதியாக பசிக்காக வந்து என்ன சொன்னால், பசிக்காக இக்கட்டான சூழ்நிலைக்காக நாம் வந்து என்ன சொன்னோன்னா வந்து நம்மளுடைய வாய்மையை வந்து விட்டுருவோம், வாயை விட்டுருவோம். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து அது நம்மளுடைய உறவுகளுக்கு பண்ண முடியாமல் உறவுகளுடைய எதிரிக்கு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் அது உருவாக்கிவிடும். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து உணவு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வாய்மையால் வாய், இந்த வாய் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு பயன்படாமல் பிறருக்கு அந்த வாக்கு பயன்பட்டு விடும். அதனால் உணவு விஷயத்தில் மேசம் தர்ம திரிகோண ராசிகளை மேசம் சிம்மம் தனுசுவில் பிறந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப கவனமாக வாய்மையிலும் வாயாலும் உணவாலும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய பலத்தையும் சக்தியையும் பிறர் அபகரித்து கொண்டு உங்களுடைய சார்ந்த இரத்த உறவுகள் வந்து என்ன சொல்கிறான்னா இரத்த உறவுகளுக்கு உங்களுடைய சக்தியும் நீங்கள் கற்ற புலமையும் கிடைக்காமல் போய்விடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால் மேசம் சிம்மம் தனுசு ராசிகள் எதில் கவனம்? உணவிலும் வாய்மையிலும் வாக்கு கொடுத்தலிலும் மிக மிக கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால், இதில் ஒரு திசை உட்கார்ந்து நடத்தணும்னு வைங்க, கவனமாக இருக்கணும். ஏன்னா எங்கேயோ வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து ஒரு இதில் மாட்ட போகிறோம், வாய்மையாலும் வாயாலும் உணவாலும் மாட்ட போகிறோம். அப்போ இதில் ஒரு திசை நடந்தாலும் அதில் ஒரு அந்தரமோ சூட்சுமமோ புத்தியோ அதில் உட்கார்ந்து நடந்தாலும் தர்மத்திற்கு உதவி செய்ய முடியாமல் அதர்மத்திற்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி நம்மளை மரணப்படுகொலியில் தள்ளிவிடும், மரணத்தையே கொடுக்கும் என்பது சாஸ்திர விதி. பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இதில் ஒரு உண்மையான விஷயம் இருக்கிறது. இதை பரீட்சித்து பார்த்து தெளிவாக எதுலேயும் உணவு விஷயத்திலையும் வாய்மை விஷயத்திலும் கரெக்டாக இருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.